ஆண்டவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது. இறைவாக்கினர் யோவான் நூல் அதிகாரம் நான்கு இறைவசனம் இரண்டு. ஆண்டவர் நீ கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லா அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். அழிக்க நினைப்பீர், பிறகு அவர் மனதை மாற்றிக் கொள்வீர் என்பது எனக்கு தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் எட்டிலிருந்து ஒன்பது முடிய. பிள்ளாய், உன் தந்தை தந்த நற்பயிற்சியை கடைபிடி, உன் தாய் கற்பிப்பதை தள்ளி விடாதே. அவை உன் தலைக்கு அணிமுடி, உன் கழுத்துக்கு அணி மணிமாலை. நீதிமொழிகள் அதிகாரம் ரெண்டு இறைவசனங்கள் எட்டு. நேர்மையாளரின் பாதைகளை அவர் பாதுகாக்கின்றார். தம் அடியாரின் வழிகளை காவல் செய்கின்றார்.
எசாயா நாற்பத்தி ஒன்பது இறை சொற்றொடர்கள் பதினைந்திலிருந்து பதினேழு முடிய. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் உள்ளங்கையில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன். உன் சுவர்கள் என் கண்முன் நிற்கின்றன. உன் பிள்ளைகள் விரைந்து வருவர். உன்னை அழித்து பாழாக்கினோர் உன்னை விட்டு போய்விடுவர்.
உன் சகோதரராகிய ஆண்டவர் உன் சகோதரர் நடுவில் நின்று என்னைப்போல் ஓர் இறைவாக்கினரை ஏற்படுத்துவார். அவருக்கு நீ செவிகொடு. இறைச்சட்டம் பதினெட்டு பதினஞ்சு.
ஒன்று சாமுவேல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ரெண்டு முடிய. அன்னா மன்றாடி கூறியது: ஆண்டவரை ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது. என் வாய் என் எதிரிகளை பழிக்கின்றது. ஏனெனில் நான் நீர் அளிக்கும் மீட்பில் களிப்படைகிறேன். ஆண்டவர் போன்ற ஆண்டவரை போன்று வேறு எவரும் இல்லை. உம்மையன்றி வேறு எவரும் இல்லை. நம் கடவுளை போன்று வேறு பாறை இல்லை.
வெரி குட், சூப்பராக சொன்னாங்க நம்ம ஆறு பிள்ளைங்களும். மீண்டும் ஒரு முறை நல்லா கைதட்டி அவங்கள வாழ்த்தலாமே.
மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையில் இனிமை வேண்டும், இறையரசின் கனவு நனவாக வேண்டும். இறை வார்த்தை வித்தை அழியாத சொத்தாக்கி இறைவாக்கினர் முடிசூடியவர்களின் சுய வரலாற்றை சுவராசியமாக கூற வருகிறார்கள் நமது பாரிஸ் தேர்ட் குரூப் மாணவ மாணவிகள். கவனமுடன் செவிமடுப்போம், அவர்களின் முயற்சியை பாராட்டுவோம்.
என்ன ஒரு பெரிய படையே கிளம்பி வராங்க.
நாங்கெல்லாம் பெரிய படை தான், ஆனா எங்களோட பெரியவங்க நீங்க தானே.
உங்களை விட நாங்க பெரியவங்களா?
ஆமா, நீங்க நாலு பேர் பெரிய இறைவாக்கினர்கள், நாங்க பன்னெண்டு பேர் சிறிய இறைவாக்கினர்கள்.
ஓ, அப்பனா நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானா?
அம்மா, நம்ம இப்ப எதுக்கு வந்திருக்கோம்?
கடவுள் நம்மளை எப்படி அழைச்சாரு, நம்மளுடைய பணிகள் என்ன என்பதை எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவோமா?
இப்ப டெக்னாலஜிலாம் ரொம்ப வளர்ந்துடுச்சு. முன்னாடி இறைவார்த்தையை அறிவிச்ச மாதிரிலாம் இப்ப இறைவார்த்தையை அறிவிக்க முடியாது. மாடர்ன் டெக்னாலஜி மூலயமா நாங்க பதினாறு இறைவாக்கினர்களும் இறைவார்த்தையை அறிவிக்க வந்திருக்கோம். நாங்க நாலு பேரும் பெரிய இறைவாக்கினர்கள். நாங்க வாட்ஸ்அப் மூலயமா இறைவார்த்தையை அறிவிக்க வந்திருக்கோம்.
எசையா என்னும் எனது பெயருக்கு யாவே மீட்பராக இருக்கிறார் என்று பொருள். நான் எட்டாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் வாழ்ந்தவன். தூய்மையற்றவனாக கருதிய என்னை இறைவன் தமது பணிக்காக யாரை நான் அனுப்புவேன் என்று ஏக்கத்தோடு அழைத்தார். ஆண்டவரே என்னை அனுப்பும் என்ற அவரது அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். கன்னி கருத்தாங்கி ஓர் ஆண்மகனை பெற்றெடுப்பாள் என்று இயேசுவின் பிறப்பை பற்றி நான் முன்னறிவித்தேன். இயேசு அமைதியின் அரசர், நீதியின் அரசர். அவரது காலத்தில் தூய ஆவியாரின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்று நான் அழகாக எடுத்துரைத்தேன்.
எரேமியா எனும் எனது பெயருக்கு கடவுள் உயர்த்துகிறார் என்று பொருள். பாபிலோன் மன்னனால் எருசலேம் திருக்கோவில் அழிவுற்றதையும் யூத அரசரும் நாட்டினரும் நாடு கடத்தப்பட்டதையும் நான் நேரில் கண்டவன். அவர்கள் மீண்டும் மீட்கப்படுவார்கள் என முன்னறிவித்தேன். அழிவோ தண்டனையோ இஸ்ரேல் மக்களுக்கு வரக்கூடாது என்ற ஆண்டவரின் செய்தியை இதை செய்யாதீர், இதை செய்யுங்கள் என்று அறிவித்ததற்காக பாழங்கிணற்றில் போடப்பட்டேன். பின் எபேது மெலேக்கு என்ற எத்தியோப்பின் உதவியால் பாழங்கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டேன். கடவுளின் பணியை புரிவதில் நான் மிகவும் ஆர்வமிக்கவனாய் திகழ்ந்தேன்.
நான் தான் இறைவாக்கினர் எசேக்கியேல். எசேக்கியேல் என்னும் என் பெயருக்கு ஆண்டவர் ஆற்றல் அளிப்பார் என்பது பொருள். ஒவ்வொருவரும் தம் தீவினைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டுமென்றும் நெஞ்சமும் எண்ணமும் உள்ளார்ந்த புதுப்பொலிவு பெற வேண்டுமென்றும் நான் வலியுறுத்தினேன். நான் குருவாகவும் இறைவாக்கினராகவும் இருந்தமையால் கோவிலை குறித்தும் உள்ள தூய்மையை குறித்தும் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தேன். நான் எழுதிய நூலில் ஆறு பிரிவுகள் உள்ளன.
தானியேல் என்னும் எனது பெயருக்கு ஆண்டவரே என் நீதி. அடையாளங்களுக்கும் கனவுகளுக்கும் விளக்கம் அளித்து இறைவாக்கு உரைப்பதற்கு கடவுளால் நான் அழைக்கப்பட்டேன். அநியாயமாக தண்டிக்கப்பட்டிருந்த சுசன்னாவை காப்பாற்றியவன் நான். சவால் மிகுந்த இறைவாக்கு பணியை சாதுரியமாக செய்து முடிப்பதில் நான் பாராட்டு பெற்றேன். குறிப்பாக நீ வணங்கும் கடவுளே உண்மையான கடவுள் என பிற இனத்து அரசர்கள் புகழும் அளவுக்கு எனது செயல்பாடுகள் இருந்தன.
நாங்க சொன்ன மெசேஜை எல்லாரும் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிடுறீங்களா?
சென்ட் சேவியர்ஸ் யூடியூப் சேனல் மூலியமா நாங்க இறைவார்த்தையை அறிவிக்க வந்திருக்கோம்.
எனது பெயர் ஒசாயா. என் பெயருக்கு மீட்பு என்பது பொருள். இறைவாக்கினர் ஆகிய நான் வடநாடான இஸ்ரேலில் ஆமோசுக்கு சற்று பின் வாழ்ந்தவன். சமாரியா வீழ்ச்சியுற்ற கிமு எழுநூற்றி இருபத்தி ரெண்டுக்கு முன் இறைவாக்கு உரைத்தவன். நான் கோமோர் என்ற பெண்ணை மணந்து கொண்டேன். ஆனால் அவள் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து என்னை விட்டு விலகி சென்றாள். இஸ்ரேலில் சிலை வழிபாட்டை கடிந்து கொண்டேன். அவர்களின் கீழ்ப்படியாமையை கண்டித்தேன். இதனால் கடவுள் அவர்களுக்கு தண்டனை வழங்கினார். ஆயினும் அவரது பேரன்பை அம்மக்களுக்கு அவர் பக்கம் திரும்பச் செய்தது.
இறைவாக்கினர் யோவேலாகிய நான் கிமு எட்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டில் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தேன். யோவேல் என்னும் எனது பெயருக்கு யாவே இறைவனை கடவுளாக கொண்டவர் என்பது பொருள். கிறிஸ்துவ மற்றும் யூத புனித நூலான பழைய ஏற்பாட்டில் வரும் யோவேல் நூலின் ஆசிரியர். கடவுளின் ஆசி ஆண் பெண் இளைஞர் முதியோர் என்ற வேறுபாடின்றி அனைவர் மீதும் கடவுள் ஆவியை பொழிந்தருள்வார் என்ற வாக்குறுதிகளை உரைத்துள்ளேன்.
ஆமோஸ் என்ற நான் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இறைவார்த்தை உரைக்க ஆண்டவர் என்னை கூப்பிட்டார். என் பெயருக்கு தாங்குதல் மற்றும் சுமந்தல் என்பது பெயர். நீதிமான், நேர்மையாளர் என்று பெயர் பெற்றேன். கிமு எட்டாம் நூற்றாண்டு மத்தியில் இறைவார்த்தை உரைத்தேன். நான் உரைத்த இறைவார்த்தையே முதலில் எழுத்து வடிவம் பெற்றதாகும். வறியோருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் தனி கவனம் செலுத்தினேன். நீதியை நிலைநாட்டுபவர் மீதுதான் இறைவன் இரக்கம் காட்டுவார் என்று உரைத்தேன்.
நான் இறைவாக்கினர் ஒபதியா. இறைவாக்கின் நூலிலேயே மிக சிறிய ஒரே ஒரு அதிகாரம் மட்டும் கொண்ட நூல் எனது நூல். கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் எருசலேமில் வீழ்ச்சியை கண்ட யூதாவின் பழம்பெரும் எதிரிகளான ஏதோம் நாடு அக்களித்தது. அது யூதாவின் புகுந்து கொள்ளையடித்து பிற எதிரிகள் அதனுள் நுழைய துணை நிற்கிறது. எனவே இஸ்ரேலின் எதிரிகளான மற்றெல்லா இனத்தோடு ஏதோம் நாடு தண்டிக்கப்பட்டு தோற்கடிக்கப்படும் என்று நான் முன்னறிவித்தேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.